இரண்டு சகோதரர்கள். ரவிசங்கர் ஒரு செல்வந்த வணிகர். அவர் அரபு நாடுகளுடன் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியில் மட்டுமே ஈடுபடும் ஒரு செழிப்பான வர்த்தக சாம்ராஜ்யத்தை வைத்திருந்தார். ரவிசங்கர் கிட்டத்தட்ட மூலதனமே இல்லாமல் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணித்து கடினமான முறையில் தொழிலை தொடங்கினார். கடும் உழைப்பு மற்றும் சிக்கனமான வாழ்க்கை மூலம் அவரது ஏற்றுமதி தொழில் இலாபத்தை காட்டத் தொடங்கியது. இன்று அவர் இந்தியாவிலேயே மிகவும் பணக்கார வணிகர்களில் ஒருவராக இருந்தார். இருப்பினும் அவர் கவலைப்பட்டார். ஏனெனில் அவருக்கு பிரேம் மற்றும் திலீப் என இரண்டு மகன்கள் இருந்தனர். அவர்கள் தொழிலில் ஈடுபட தயாராக இருந்தனர். ஆனால் ரவிசங்கர் தன் மகன்கள் தங்கள் சொந்த காலில் நிற்கக்கூடிய திறன் கொண்டவர்களாக இருப்பதை உறுதிப்படுத்த விரும்பினார். ஒரு மாலை ரவிசங்கர் தன் இரண்டு மகன்களையும் தன் படிப்பு அறைக்கு அழைத்து, நீங்கள் இருவரும் நல்ல வணிகர்களாகும் தகுதியுடையவர்களா என்று நான் பார்க்க விரும்புகிறேன். அதனால் நான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் சில மூலதனத்தை கொடுக்கிறேன். சென்று முதலீடு செய்யுங்கள். 3 மாதங்களில் உங்கள் முடிவுகளை எனக்கு காட்ட திரும்பி வாருங்கள் என்றார். அந்த இரண்டு இளைஞர்களும் உற்சாகத்துடன் புறப்பட்டனர். இருவரும் மும்பையின் பரபரப்பான துறைமுகத்திற்குச் செல்ல முடிவு செய்தனர். அங்கு நிறைய வர்த்தக வாய்ப்புகளை காணலாம் என்று அவர்கள் உறுதியாக நம்பினர். அவர்கள் வந்தவுடன் பிரேம் நேரத்தை வீணாக்காமல் ஒரு கிடங்கிலிருந்து மற்றொரு கிடங்கிற்குச் சென்றார். இறுதியில் அவர் அரேபியாவிற்கு எடுத்துச் செல்ல நல்ல கேம்பிரிக் மெல்லிய துணி மூட்டைகளை வாங்கினார். அங்கு அதற்கு நல்ல சந்தை இருந்தது. ஆனால் திலீப் அவ்வளவு தூரம் செல்லவில்லை. வானிலை மிகவும் வெப்பமாக இருந்ததாலும் தெருக்கள் மிகவும் கூட்டமாக இருந்ததாலும் அவர் தங்குமிடத்தில் ஓய்வெடுக்க விரும்பினார். அந்த மாலை பிரேம் தனது பேரம் பற்றி பேசிக்கொண்டே இருந்தார். ஆனால் திலீப் தன் படுக்கையில் அரை தூக்கத்தில் சும்மா முனகினான். ஏன் இவ்வளவு அவசரம் என்று திலீப் கேட்டான். மேலும் கப்பல்கள் வரும் வரை நான் காத்திருப்பேன். அப்போது நான் வாங்குவேன். மறுநாள் பிரேம் தன் சரக்குகளை கப்பலில் அனுப்ப ஏற்பாடு செய்தார். புறப்படுவதற்கு முன் திலீப்பிடம், நான் திரும்பி வரும் வரை என் பொருட்களின் மீது ஒரு கண் வைத்திரு என்று கூறினார். நிச்சயமாக இருப்பேன் என்று திலீப் சோம்பேறியாக நீட்டிக்கொண்டு பதிலளித்தான். 2 நாட்களுக்குப் பிறகு திலீப் துறைமுகத்தில் சும்மா அமர்ந்து அதிர்ஷ்டத்தைப் பற்றி கனவு கண்டு கொண்டிருந்தான். திடீரென தாடி வைத்த ஒரு சந்நியாசி அவன் முன் தோன்றினார். என் மகனே, சந்நியாசி கூறினார், நாளை சில பொருட்களை வாங்கி கடலில் எறிந்துவிடு. 7 நாட்களுக்குள் கடல் உன் அதிர்ஷ்டத்தை திருப்பித் தரும். அடுத்த நாள் காலை திலீப் பொருட்களை ஆராயாமல் பலவற்றை வாங்கி இருட்டில் அவற்றை கடலில் எறிந்தான். 7 நாட்களில் நான் பணக்காரனாவேன் என்று அவன் நினைத்தான். பிரேம் திரும்பியபோது திலீப் சந்நியாசியைப் பற்றி எதுவும் சொல்லவில்லை. மேலும் அவர் அரேபியாவிற்கு புறப்படுவதைக் கண்டு மகிழ்ச்சியடைந்தான். அந்த 7 நாட்களும் மெதுவாக நகர்ந்தன. ஒவ்வொரு மாலையும் திலீப் செல்வத்தை எதிர்பார்த்து கடற்கரையில் நடந்தான். ஒரு நாள் மிதக்கும் ஒரு பேழையை அவன் கண்டுபிடித்தான். ஒரு கல்லால் அதை உடைத்து அவன் மகிழ்ச்சியில் கத்தினான். உள்ளே விலைமதிப்பற்ற நகைகள் இருந்தன. இப்போது அதிர்ஷ்டம் தனக்கு சாதகமாக சிரித்துவிட்டது என்று அவன் உறுதியாக நம்பினான். இதற்கிடையில் கப்பலில் இருந்த பிரேம் எப்போது அரேபியாவை அடைவேன் என்று யோசித்தார். ஒரு இரவு ஒரு பயங்கரமான புயல் தாக்கியது. பாய்மரங்கள் கிழிந்தன. கப்பல் ஒரு பவளப்பாறையின் மீது மோதியது. பிரேம் உயிர் பிழைக்க வேண்டி கடலில் குதித்தார்.
வீட்டில் திலீப் தன் அதிர்ஷ்டத்தைப் பற்றி எல்லோரிடமும் பெருமை பேசினான். ஆனால் பிரேமிடமிருந்து எந்த செய்தியும் வராமல் 4 மாதங்கள் கடந்ததால் ரவிசங்கரின் கவலை அதிகரித்தது. ஒருநாள் இரவு தாமதமாக களைந்த கோலத்துடன் ஒரு உருவம் வீட்டிற்குள் தள்ளாடி வந்தது. அது பிரேம். கப்பல் விபத்தில்தான் எல்லாவற்றையும் இழந்தது எப்படி? எல்லாவற்றிற்கும் மேலாக தான் தன் சொந்த சகோதரனை ஏமாற்றினேன் என்று பிரேம் துயரமான வார்த்தைகளில் கூறினார். என்னை ஏமாற்றினாயா என்று திலீப் திகைப்புடன் கேட்டான். நீ என்னை எப்படி ஏமாற்றி இருக்க முடியும்? அந்த சந்நியாசி பிரேம் கூறினார், வேஷம் போட்டது நான்தான். நான் வியாபாரத்தில் உன்னைவிட புத்திசாலி என்று நிரூபிக்க விரும்பினேன். ரவிசங்கர் தன் இரு மகன்களையும் அணைத்து மென்மையாக, நீங்கள் இருவரும் வாழ்க்கையில் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொண்டீர்கள் என்றார். நீதி: உண்மையான வெற்றி நேர்மை, பணிவு மற்றும் கடின உழைப்பிலிருந்து வருகிறது, ஏமாற்றுதல் அல்லது அதிர்ஷ்டத்திலிருந்து அல்ல.